பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், தந்தையாய் தமையனாய் நண்பனாய் எங்களை எல்லாம் அரவணைத்து செல்லும் பள்ளியின் பொறுப்பாசிரியர் ஐயா அவர்களுக்கும், ஆசிரியர் பணியை அர்ப்பணிப்போடு செய்யும் அனைத்து ஆசிரியர் ஆசிரியை அவர்களுக்கும், அனைவரிடமும் அன்போடு பழகும் அனைத்து அலுவலக ஊழியர்களுக்கும் மற்றும் தினமும் சலிக்காமல் அறுசுவை உணவை சமைத்து நம் பள்ளியை சேர்த்து 10 பள்ளிகளுக்கு தினமும் அனுப்பும் என் உடன்பிறவா சகோதரிகள் 4 பேருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது வாழ்த்துரையை ஆரம்பிக்கிறேன். ஜூலை 15 கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாளை நம்ம இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? காமராஜர் ஐயாவை பற்றி நிறைய பேர் இதுக்கப்புறமும் எனக்கு முன்னாடியும் சரி, எனக்கு பிறகு பேச போகிற ஐயா பொறுப்பாசிரியரும் சரி, தமிழ் ஆசிரியரும் சரி நிறைய பேசுவாங்க. ஸோ அவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச நான் அறிஞ்ச சில கருத்துக்களை ஒரு கவிதையாக எழுதி அதை படித்து என்னுடைய வாழ்த்துரையை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். குமாரசாமி சிவகாமியின் புதல்வனே, விருதுநகரில் பிறந்த வித்தகரே, தமிழ்நாட்டின் தலைமகனே, முதல்வராய் இருந்தாலும் எளிமையாய் வாழ்ந்து மறைந்தவரே, படிக்கிற பிஞ்சு வயிறு பசியால வாடக்கூடாது என்று மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவரே, பாடசாலையில் பாதம் படாதவர்களையும் படிக்க வைத்து பட்டதாரி ஆக்கியவரே, உன்னால் உண்டு படித்து உயர்ந்தவரே அதிகம். இதுவரை உமக்கு நிகர் என்று யாரும் இல்லை, இதுவரை உமக்கு நிகர் என்று யாரும் இல்லை. தலைவன் என்றாலும் கல்வி தகப்பன் என்றாலும் அப்பெருமை அனைத்தும் உம்மையே சேரும், அப்பெருமை அனைத்தும் உம்மையே சேரும். கட்டாய கல்வியின் கடவுளே, இலவச கல்வியை கொடுத்த இறைவனே, மதிய உணவை கொடுத்த மன்னவனே, பிரிவினை கூடாதென்று பிரிவினை கூடாதென்று ஒரே மாதிரியான சீருடையை ஒவ்வொருவருக்கும் கொடுத்த ஓய்வறியா ஒப்பற்ற தலைவனே, வறண்ட பூமியில ஆடு மாடு மேய்த்த குழந்தைகளை அரைக்கை சட்டையும் அரை கால் சட்டையும் கொடுத்து அழகுபடுத்தி அன்னமிட்டு அறிவை வளர்த்தவரே. ஜூலை 15 ஐயா உங்களின் பிறந்த நாள், ஜூலை 15 ஐயா உங்களின் பிறந்த நாள். இந்நாள் ஏழை எளிய மாணவர்களின் கல்வி எழுச்சி நாள், இந்நாள் ஏழை எளிய மாணவர்களின் கல்வி எழுச்சி நாள். உன் போல் தலைவன் இதுவரை யாரும் இல்லை, உன் போல் தலைவன் இதுவரை யாரும் இல்லை. பிறந்தாலும் உன் போல் ஆகப் போவதும் இல்லை, பிறந்தாலும் உன் போல் ஆகப் போவதும் இல்லை.
எங்களின் கல்வி அறிஞரே, கருப்பு காந்தியே, கர்ம வீரரே, ராஜாதி ராஜாவே, காமராஜரே, இந்த தமிழ் சமூகம் கடைசி மூச்சு உள்ளவரை, இந்த தமிழ் சமூகம் கடைசி மூச்சு உள்ளவரை உன் பெயரை சொல்லும். காலம் கடந்தும் உன் புகழ் நிலைத்து நிற்கும். காலம் கடந்தும் உன் புகழ் நிலைத்து நிற்கும். வாழ்க காமராஜர் புகழ், வளர்க மாணவர்கள் கல்வி. வாழ்த்துரை வழங்க அனுமதி அளித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.